புதுச்சேரி மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை மூலம் இயங்கி பல்வேறு முனைவர்களை உருவாக்கிய புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை வேறு துறைக்கு மாற்றும் புதுச்சேரி அரசின் செயலை கண்டித்து புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன பாதுகாப்பு குழு சார்பில் சட்டப்பேரவை அருகில் இன்று காலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ் மாமணி முனைவர் வேல்முருகன் தலைமை வகித்தார். முனைவர்கள் சுந்தரமுருகன், சடகோபன், திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், கலை மாமணி பாலசுப்ரமணியம், தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் we Anibal Kennedy, Ra Senthilkumar ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை வேறு துறைக்கு மாற்றும் புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசியதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் தமிழ் மொழியின் அடையாளமாக, இந்த மக்களின் உணர்வாக, கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை இந்த பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மூட நினைத்திருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாகும். புதுச்சேரி மக்கள் வெகுண்டெழுந்தார்கள் என்றால் அதற்கு புதுச்சேரி அரசு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். புதுச்சேரியை ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் அரசு தனது உண்மை முகத்தை காட்ட வேண்டும். முதல்வர் ரங்கசாமி தமிழரா? இது தமிழர்களான ஆட்சியா, மொழிக்கான ஆட்சியா என்பதை தெரிவிக்க வேண்டும். முதல்வர் ரங்கசாமியின் முகம் மொழியை அழிக்கிற முகமா அல்லது பாஜக முகமா, உண்மையில் புதுச்சேரி மக்கள் மீது, இனத்தின் மீது நேசம் வைத்திருக்கின்ற முகமா என்று தெரிவிக்க வேண்டும். பல்வேறு ஆராய்ச்சி மாணவர்களை உருவாக்கிய நிறுவனத்தை சிதைத்துள்ளது வெட்கக்கேடானது. கலை பண்பாட்டுத்துறை மூலம் இந்நிறுவனம் இயங்கினாலும் கூட இன்று பெயர் அளவிற்கு இயங்குகின்றது. இந்நிறுவனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் போதிய நிதி ஒதுக்கி அந்நிறுவனத்தை செம்மையாக நடத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் திமுக உள்ளிட்ட பல்வேறு உறுப்பினர்களும் கோரிக்கை வைத்தோம். அதற்கு பதிலளித்த ஆட்சியாளர்கள் அந்நிறுவனத்தை மூட மாட்டோம் என்று உறுதியளித்தார்கள். நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழிக்கு அவமரியாதையை ஏற்படுத்தி வருகின்றது. செம்மொழி அந்தஸ்துள்ள தமிழ் மொழியை சிதைக்க நினைக்கின்றது. ஹிந்தியை திணிக்கணும், சமஸ்கிருதத்தை வளர்த்தெடுக்கணும் என்பதற்காக ஒன்றிய அரசு அதிக அளவில் நிதி ஒதுக்கி புதுச்சேரியை நாசமாக்க துடிக்கின்றது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை புகுத்தி புதுச்சேரி மாணவர்களை பாழடித்துள்ளனர். பதினொன்றாம் வகுப்பில் நான்கு பாடப்பிரிவில் தோல்வியடைந்த மாணவி ஒருவர் தற்கொலை செய்துள்ள சம்பவம் புதுச்சேரியில் அரங்கேறியுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான ஆட்சி ஒன்றியத்தில் நடக்கின்றது என்றால் அதைவிட மோசமான ஆட்சி புதுச்சேரியில் நடக்கின்றது. இவ்வாறு அவர் பேசினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன முன்னாள் இயக்குநர் பக்தவச்சல பாரதி, தாகூர் கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வர் ராஜன், பாவேந்தர் அறக்கட்டளை தலைவர் கலைமாமணி பாரதி, தமிழ் மாமணி சிலம்பு செல்வராசு, புதுவை தமிழ் நெஞ்சன், மக்கள் வாழ்வுரிமை இயக்கத் தலைவர் ஜெகநாதன், சான்றோர் பேரவைத் தலைவர் நெய்தல் நாணன், உலக தமிழ் பேரவை செயலாளர் தமிழ்மணி, தமிழ் பாதுகாப்பு குழு செயலாளர் இளமுருகன், சாகித்ய அகாடமி பொதுக்குழு உறுப்பினர் பூபதி பிரியசாமி, திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், அமுதாகுமார், தொகுதி செயலாளர் சக்திவேல், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், மகளிரணி காயத்ரி, வர்த்தகரணி குரு, தகவல் தொழில்நுட்ப அணி அருண், கிளைக்கழக செயலாளர்கள் அகிலன், கிரி, விஜயகுமார், நெல்சன், ராமகுமார் உள்ளிட்ட முப்பது தமிழ் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.
மத்திய அரசு வந்து இன்னைக்கு வந்து ஏறக்குறைய சமஸ்கிருத வளர்ச்சிக்கு இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இந்தி மொழியினுடைய வளர்ச்சிக்கு நூற்றி நாற்பத்தி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடியும் இதுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது கோடி கொடுத்துருக்காங்க. ஆனால் புதுச்சேரிக்கு ஒரு ரெண்டே கால் கோடி ரூபா செலவில் நடந்து கொண்டிருந்த ஒரு துறையை வந்து மூட நினைக்கிறது வந்து மிகப்பெரிய வந்து இந்த மாநிலத்தினுடைய மக்களையும் இந்த அரசையும் கொச்சப்படுத்துகிற விதம். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடிய என்ஆர் வந்து கொஞ்சம் உணரணும். புதுச்சேரி மக்கள் இன்னமும் அவர் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அவருடைய நம்மளுடைய இனத்தையும் மொழியையும் நம்ம கலாச்சாரத்தையும் சுத்தமாக தொலைச்சிட்டு பிஜேபி கூட தான் வாழலாம், எப்படி வேணா இருக்கலாம்னு நினைச்சாருன்னா அது புதுச்சேரி மக்களுக்கு அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். ஒரு காலம் புதுச்சேரியில் வந்து இதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. தொடர்ந்து நாங்கள் வந்து புதுச்சேரி மாணவர்களுக்கான கல்வியை தமிழ்நாட்டு பாடநூலகத்தில் படிச்சுட்டு மிக சிறந்ததொரு இன்னைக்கு வந்து தலைவர் கலைஞர் காலத்தை கொண்டு வந்த நம்முடைய சமச்சீர் கல்வி மிகப்பெரிய அளவில் வந்து பயன் கொடுத்துருந்தது. இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. பெற்றோரெல்லாம் மிகப்பெரிய மன உளைச்சல் ஆயிருக்காங்க, மாணவர்கள்லாம் சோர்ந்து போயிருக்காங்க. இதையெல்லாம் முதலமைச்சர் உணர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.